ஓம் நம சிவாய. ஓம் ஓம் கருப்பா, மயானத்தில் சென்று மகாபலி கொண்ட மாய கருப்பா, நான் நினைத்த சத்துருக்களை உச்சியில் குத்து, மண்டையை நொறுக்கு, தோல் இரண்டை தூக்கு, நாக்கு பிடாரியே வாக்கு வயிற்றுக்குள்ளே சென்று ஈரலை கவு, ரத்தத்தை குடி, அரா அரா ஓம் கிரீம் பட் சுவாகா. ஓம் நம சிவாயா. உங்கள் வீட்டில் செய்வினை இருந்தால் வரும் பாதிப்புகள் இப்படிதான். உங்கள் வீட்டில் செய்வினை பாதிப்பு இரு உங்களுக்கு செய்வினை இருக்கா இல்லையா, இல்லை உங்கள் வீட்டில் செய்வினை பாதிப்பு இருந்தால் அதனால் வரக்கூடிய பாதிப்புகள் என்னென்னன்றது தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். சரிங்களா? இந்த செய்வினை பாதிப்புன்றது கேட்டிங்கன்னா பல வ பல வகையான பாதகங்களை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் சிக்கல், பிரச்சனை, தினசரி சண்டை சச்சரவு, இது மட்டும் இல்லாமல் தொழில் செய்ய முடியாது, வியாபாரம் நடத்த முடியாது, குடும்பத்தில் நிம்மதியாக இருக்க முடியாது, கையில் காசு பணம் தங்காது, நோயோடு போராடணும். அது மட்டும் இல்லாமல் வண்டி வாகனத்தில் போகிறீங்கன்னா விபத்து சந்திக்கணும். போகிற இடம் வர இடம் எந்த போ நீங்கள் எந்த இடத்துக்கு போனாலும் சரி, எந்த இடத்துலேருந்து வந்தாலும் சரி, பல வகையான பிரச்சனையும் கொடுக்கும் உங்களுக்கு. சரிங்களா? அது என்னென்ன பாதிப்பு கொடுக்குன்றதை சொல்கிறேன், அதை எப்படி செய்வாங்கன்றதையும் சொல்கிறேன். சரிங்களா? அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த செய்வனை பாதிப்பு, அதாவது செய்வனையை செய்கிறது, அதுக்கு இந்த மாதிரி சக்கரத்தை போட்டுக்குவாங்க. இந்த மாதிரி சக்கரத்தை போட்டால் தான், இந்த மாதிரி சக்கரத்தை போட்டு வேலையை செய்தால் தான் செய்வனை பாதிப்பு இருக்கும். சரிங்களா? பாருங்கள், இந்த மாதிரி சக்கரத்தை போட்டு இந்த சக்கரத்துக்கு முதல்ல நம சிவாயான்னு எழுதிக்கிறாங்க. அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா இந்த சக்கரத்தில் உங்களோட பேர், இந்த சக்கரத்துக்கு மேலே உங்களோட பேர், கீழே உங்கள் அம்மாவோட பேர் எழுதிடுவாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த சக்கரத்தை முதல்ல மஞ்சள் குங்குமத்தால் அலங்கரிக்கணும். குங்குமத்தால் அலங்கரிக்கணும் பாருங்க.
அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி ஒரு மண் பாத்திரத்தை எடுத்துக்குவாங்க. சரிங்களா? இந்த சக்கரத்தை போட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு மண் பாத்திரத்தை எடுத்துக்குவாங்க. இந்த மண் பாத்திரத்துக்கும் இந்த மாதிரி சக்கரத்தை போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் இந்த சக்கரத்துலேயும் உங்களோட பேர் எழுதிடுவாங்க. உங்களோட பேர் எழுதிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்களான்னா, உங்களோட ஃபோட்டோ, அதாவது உங்கள் ஃபோட்டோ மட்டும் இல்லை, உங்கள் சம்மந்தப்பட்ட பொருள், உங்கள் காலடி மண், உங்கள் பழைய துணி, உங்களோட தலைமுடி, இந்த மாதிரி உங்கள் சம்மந்தப்பட்ட பொருளை இந்த அந்த ஃபோட்டோவை வச்சுட்டு உங்கள் சம்மந்தப்பட்ட பொருளை போட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, எட்டு முட்டை எடுத்துக்குவாங்க. பாருங்கள், ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், இந்த மாதிரி, அதாவது யாருக்கு செய்வினை பாதிப்பு இருக்கோ, யார் வீட்டில் செய்வினை பாதிப்பு இருக்கோ அவங்களோட வீட்டுக்கு செய்தாலும் சரி, இல்லை அவங்களுக்கே செய்தாலும் சரி, யாருக்கு செய்கிறாங்களோ அவங்களோட உருவத்தை இந்த மாதிரி ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் இந்த மாதிரி வரைஞ்சிக்கின்னு பின்னாடி பக்கமாக உங்களோட பேர் உங்கள் அம்மாவோட பேர் எழுதிக்குவாங்க. சரிங்களா? ஒவ்வொரு முட்டைக்குமே ஒவ்வொரு, இங்கே பாருங்கள், சக்கரத்தை போட்டு உங்கள் பேரை சொல்லி மந்திரத்தை சொல்லி எழுதிடுவாங்க. பாருங்கள், இந்த மாதிரி சக்கரத்தை போட்டு பின்னாடி பக்கமாக உங்களோட பேர் எழுதிடுவாங்க. எட்டு முட்டை எடுத்துக்கணும். நான் மூணு முட்டை காமிக்கிறேன். சரிங்களா? அதே மாதிரி எட்டு முட்டை, எட்டு எலுமிச்சை பழம். இந்த முட்டையில் எப்படி பேர் எழுதியிருக்கிறாங்களோ அதே மாதிரி நான் எலுமிச்சை பழத்தில் பேர் எழுதாமல் காமிக்கிறேன். சரிங்களா? ஆனால் எலுமிச்சை பழத்துலையும் முட்டையில் எப்படி போட்டிருக்கிறோமோ அதே மாதிரி எலுமிச்சை பழத்துலையும் போட்டு உங்கள் பேரை எழுதிக்குவாங்க. அதோடு சேர்த்து உங்கள் சம்மந்தப்பட்ட பொருளை எல்லாம் போட்டு என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி ஒரு தகுடு பாருங்கள், இந்த மாதிரி தகுடு எடுத்து இந்த தகுடுலையுமே நம்ம கீழே போட்டிருக்கிறோம் பார்த்தீங்களா சக்கரம், அந்த சக்கரத்தை இந்த தகுடில் போட்டு உங்கள் பேரை எழுதிக்குவாங்க. அதோடு சேர்த்து இந்த மாதிரி ஒரு பாவையை செய்துக்குவாங்க. இதை எப்படி செய்வாங்கன்னு கேட்டிங்கன்னா, மயானத்தோட சாம்பலை எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி பொம்மையை செய்துக்குவாங்க. அரிசி மாவோடு சேர்த்து இந்த மாதிரி பொம்மையை சேர்த்து உங்கள் சம்மந்தப்பட்ட பொருளையும் இந்த மண் பாத்திரத்தில் வச்சுட்டு அதோடு சேர்த்து என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒரே ஒரு தாயத்து, இந்த ஒரு தாயத்தில் வந்துட்டு உங்களோட பேர், உங்கள் வீட்டில் எத்தனை பேருக்கு இந்த மாதிரி பாதிப்பு வரணுன்றாங்களோ அவங்களோட பேரையெல்லாம் எழுதி போட்டு இந்த மாதிரி வசியத்தை, அதாவது செய்வினை பாதிப்பால் உங்களுக்கு பாதிப்பு வரணுன்றதுக்காக இந்த தாயத்தில் உங்கள் பேர், உங்கள் வீட்டில் யார் யாருக்கெல்லாம் பிரச்சனை இருக்குதோ அவங்களோட பேர் எழுதி இந்த ஒரு தாயத்தை மட்டும் அடிச்சுக்குவாங்க. அதோடு சேர்த்து உங்கள் சம்மந்தப்பட்ட பொருளையும் சேர்த்து அடிச்சுட்டு இதில் போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்களன்னா, இதை கொண்டு போய் அப்படியே மயானத்தில் வச்சுட்டு, மயானத்துலலாம் எரி மேடையில் செய்வாங்க, இடுகாடு. அதுக்கப்புறம் கேட்டிங்களன்னா எரி மேடை, மயானம், இடுகாடு, அதை பிணத்தை வச்சு திருப்புறாங்க பார்த்தீங்களா அந்த இடத்துல இடுகாடு, அங்கேயும் இந்த மாதிரி சக்கரத்தை போட்டு உங்களோட உங்களோட உருவத்தை இந்த மாதிரி செய்து தகுடில் பேர் எழுதி முட்டை, எலுமிச்சை பழம், அது மட்டும் இல்லாத இந்த தாயத்து, அதோடு சேர்த்து உங்கள் சம்மந்தப்பட்ட பொருளையும் சேர்த்து உங்களுக்கு செய்வினை பாதிப்பை உண்டாக்குவாங்க. இந்த ச இப்படி செய்தால் என்னென்ன பாதிப்பு வரும்னு கேட்டிங்கன்னா, வீட்டுக்குள்ளே நிம்மதியாக உங்களால் இருக்க முடியாது. சரிங்களா? நைட்டில் தூங்க முடியாது. பல வகையான நோயால் பிரச்சனை இருக்கும். வீட்டுக்குள்ளே யாரோ வந்து போகிற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லை, வீட்டில் அலறல் சத்தம் கேட்கும், ஒரு மாதிரி துரு நாற்று அடிக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களால் வண்டி வாகனத்தில் நிம்மதியாக போக முடியாது, விபத்துக்கள் ஏற்படும். நீங்கள் நல்லாவே இருக்குவீங்க, நம்ம ஏதாச்சும் பண்ணிக்கலாமா அப்படின்ற அளவுக்கு உங்கள் மனசு யோசிக்கும். அந்த மாதிரி பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லை, வீட்டில் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் உடம்பு சரியில்லாமல் போகும். குழந்தைங்களா இருந்தால் அழுதுகிட்டே இருப்பாங்க. அதாவது வாயிலா ஜீவன் ஆடு மாடு கோழி இந்த மாதிரி எதுவும் இருந்தால் தன்னால் நோய்வாய்ப்பட்டு செத்து போகும். வீட்டுக்குள்ளே துரு நாற்று அடிக்கும். நீங்கள் நல்லாவே தூங்கிட்டு இருப்பீங்க, திடீர்னு எழுந்து உக்காந்துக்குவீங்க, உங்களை பிடிச்சி இழுக்கிற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லை, உங்கள் கண்ணு முன்னாடி கருப்பு உருவம் வந்து போகிற மாதிரி இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரியான பல வகையான பிரச்சனையை தரது தான் இந்த செய்வினை. இந்த மாதிரி அதாவது உங்கள் வீட்டில் அந்த மாதிரி இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா அதுதான் செய்வினை பாதிப்பு. அது மட்டும் இல்லைங்க, உங்களால் வியாபாரத்தை ஒழுங்காக நடத்த முடியாது. ஒரு கடன் கடன் பிரச்சனை இருக்கும். நீங்கள் எங்கே போய் வந்தாலும் உங்களுக்கு பல வகையான பிரச்சனை இருக்கும். போகிற இடத்துல வர இடத்துல ஒரு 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 நல்ல விஷயமா நீங்கள் போகிறீங்கன்னா அது உங்களுக்கு ஆப்போசிட்லேயே இருக்கும். சரிங்களா? உங்களால் எதையுமே செயல்படுத்த முடியாது இருக்கும். சரிங்களா? இதுதான் செய்வினை பாதிப்பு. இதிலிருந்து மீண்டு வர்றது எப்படின்றத நான் இன்னொரு பதிவில் சொல்கிறேன். நம சிவாயம்.